அனைவருக்கும் வணக்கம். சமக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் அருங்கலச்செப்பு நூலிலே இருந்து சமணத்தினுடைய இல்லற நெறி அவற்றை நாம் கற்று வருகிறோம். குரட்பாக்கள் மூலமாக இல்லற நெறியினை நமக்கு இந்த நூல் தருகிறது. அதிலே நற்காட்சியினுடைய அங்கங்களாக 8 கூறப்பட்டிருந்தன. அந்த 8இலே ஐயமின்மை, அவாவின்மை, அருவருப்பு இன்மை, மயக்கமின்மை ஆகியவை குறித்தும், அதன் பிறகு அழிந்தாரை தாங்கள் அறவழி நிறுத்துதல் ஸ்திதிகரணம் என்பதை சென்ற பதிவு வரை நம்ம பார்த்தோம். இப்போது அதற்கு அடுத்த அங்கமாக இருக்கக்கூடிய வாத்சல்யம் என்கின்ற அந்த அங்கத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். வாத்சல்யம் என்று சொன்னால் மகிழ்ந்து அளவலாவுதல். அளவலாவுதல் என்றால் ஒருவருக்கு ஒருவர் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுதல், பேசி மகிழ்தல், அதுதான் வாத்சல்யம் என்று கூறப்படும். ஏற்ற வகையில் அறத்துளார் கண்டு உவத்தல் சாற்றிய வச்சலத்தின் மாண்பு. வச்சலம் என்று இதிலே தமிழிலே வாத்சல்யம் என்ற அந்த வடமொழி சொல்லை இங்கு தேவர் பெருமான் வச்சலம் என்று குறிப்பிடுகிறார். அதுக்கு பொருள் தான் நம்ம பார்த்தது, ஒருவரோடு ஒருவர் மகிழ்ந்து பேசுதல். யாரோடு அதை மகிழ்ந்து பேசலாம்னா எல்லார்கிட்டையும் உட்காந்துட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறது அந்த மாதிரியானது இல்லை. அறத்துளார் கண்டு உவத்தல், அவர்களை கண்டு அறத்திலே நடந்து கொண்டிருப்பவர்கள், அறவழியிலே நடந்து கொண்டிருப்பவர்களை கண்டு உவத்தல். உவத்தல் என்றால் மகிழ்ச்சி அடைதல். அதுவும் ஏற்ற வகையில். ஏற்ற வகையில்னா அது என்னென்ன செய்து பேசுவது மட்டுமல்ல, அவர் வாத்சல்யமாக இருப்பது என்று சொன்னால் அவர்களோடு அணுக்கமாக இருக்கிறது, அவர்களுக்கு ஏற்றவற்றை செய்து தருவது, அதை உவகையோடு செய்வது. அறவோர்களை காணும்போது அவர்களிடம் உரிய வகையில் மகிழ்ந்து அளவலாவுதல் வாத்சல்யம் என்னும் உறுப்பின் சிறப்பு ஆகும். இங்கு நாம் அளவலாவுதல் என்று சொல்கிறோம். அது பேசுவது மட்டுமல்ல, செயலையும் குறிக்கக்கூடியது. நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போனால் நம்ம அதை கொஞ்சம் பக்தி உள்ளவர்கள், அதில் ஈடுபாடு உள்ளவர்கள் தான் இப்போல்லாம் அதிகமாக கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வர ஜனங்களே மிகவும் குறைஞ்சி போச்சுன்னு நம்ம வருத்தப்படுறோம். அவ்வாறு வந்தபோது அங்கு அறத்தை பேசி மகிழ வேண்டும். அந்த கோயிலுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு நம்ம வாழ்க்கையிலே நடைபெறுகின்ற அந்த காரியங்களை அவற்றை பற்றியெல்லாம் பேசிக்கொண்டு இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள இயலாதது என்று நமக்கு ஆகமம் கூறுகிறது. எப்போ மானஸ்தம்பத்தை கடந்து உள்ளே போயிட்டோமோ அதன் பிறகு பேசுவதை நிறுத்தி கொள்ளுதல் மிக சிறப்பு. அப்படியே பேசுவதாக இருந்தாலும் கூட அற விஷயங்களை பற்றி பேசுவது, அர்ச்சனை செய்வது, அதற்கான ஏதாவது சந்தேகம் இருக்குமானால் அவற்றை கேட்டு தெரிந்து கொள்வது, அல்லது எப்படி செய்வது என்று தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது, சுதி நூல்களை பற்றி படிப்பது, ஒருவர் ஒரு வரியை படிக்கும்போது இன்னொருத்தர் இன்னொரு வரியை படிப்பது, இது போன்ற ஓசைகள் தான் அந்த கோயிலுக்குள்ளே நிகழ வேண்டும். அதை விடுத்து லௌகிக விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய உறவினர் பற்றி பேசுவது, நடவடிக்கை, அன்றாட நடவடிக்கைகளை பற்றி பேசுவது, நோய்களை பற்றி பேசுவது, இவற்றையெல்லாம் பற்றி பேசிக்கொண்டு இருப்பது என்பது ஏற்ற வகை அல்ல. ஏற்ற வகையில் என்று இதில் கூறுகிறார் இல்லைங்களா? அதுதான், அது சரியான முறை அல்ல. இப்போ இதே நமக்கு சம்பந்தபத்திர ஆச்சாரியார் கூறுகிறார். ஸ்வயூத்யான் பிரதி சத்பாவ சனாதாபேத கைதவா பிரதிபத்திர்யதா யோயம் வாத்சல்யம் அபி லப்யதேஹே. வாத்சல்யம் என்றால் என்ன? தம் அறத்தை சார்ந்தவர்களுடன், அதாவது ஜெயின அறத்தை சார்ந்தவர்களுடன், சமண அறத்தை பின்பற்றுபவர்களிடம் நல் சிந்தனையுடனும் வஞ்சக எண்ணம் இல்லாமலும் அளவலாவுதல், ஆதரவு கொடுத்தல், நேசித்தல், இந்த மூன்று விஷயங்களை அங்கே சொல்கிறார். பேசுறது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது, அவர்களை நேசித்தல், அவர்கள் மீது அன்போடு இருப்பது, அதுதான் வாத்சல்யம் என்ற அங்கம் என்று நமக்கு ரத்ன சிராவச்சாரத்திலே ஆச்சாரிய பெருமான் கூறுவதை நாம் பார்க்கிறோம். அதுபோலவே புருஷார்த்த சித்தி உபயம் என்ற அந்த நூலிலே ஆச்சாரியர் கூறுவது, அனவரதம் அஹிம்சாயாம் சிவசுகலக்ஷ்மி நிபந்தேனே தர்ம சர்வேஷ்வபி சதர்மிஷு பரமம் வாத்சல்யம் ஆலம்பயம். அதாவது அனவரதம் அஹிம்சையாம், அஹிம்சை அந்த இடத்த பற்றி நமக்கு சொல்கிறார். முக்தி என்கின்ற இன்ப வடிவ லக்ஷ்மிக்கு சிவ சுக லக்ஷ்மி, சிவலக்ஷ்மி, சிவ சுக லக்ஷ்மி, அது நமக்கு முக்தி என்கின்ற மோட்சத்தை குறிக்கக்கூடியது. அதற்கு காரணமான அறத்திலும் அஹிம்சையிலும், அதற்கு காரணமான அறம், அதாவது முக்தி பாதையிலே செல்வதற்கு தகுந்த அறம், அது மட்டும் இல்லாமல் அஹிம்சை, அது மட்டும் இல்லாமல் மேலும் எல்லா அறவோரிடத்தும் சிறப்பான அன்பை செலுத்துதல். முக்தி வழியிலே அன்பை செலுத்த வேண்டும். அகிம்சையிலே அதன்படி நடப்பதற்கான அன்பை செலுத்த வேண்டும். அந்த அகிம்சை நடைமுறையிலே அன்போடு இருத்தல் வேண்டும். அதே போல் எல்லோ அறவோரிடம், அறவோர் என்று சொன்னால் ஸ்ராவகர்களிலிருந்து முனிவர்கள் வரை எல்லோரையும் குறிக்கக்கூடியது அறவோர் என்று சொன்னால். அறப்பாதையிலே நடந்து கொண்டிருப்பவர்கள் என்று சொன்ன நற்காட்சி உடையவர்கள். நான்காவது குணநிலையிலேயே அவர் அறவோராக ஆகிவிடுகிறார். 4, 5 இல்லற நிலை நம்ம பார்த்துருக்கோம் குணநிலையில். ஆறாவது நிலை தான் முனிவரோட நிலை. இது எல்லாமே நான்காவது நிலையிலிருந்து எல்லாருமே அந்த நிலையிலே இருப்பவர்களிடமிருந்து, அந்த குணஸ்தானத்திலே தகுதியுடையவர்களாக இருப்பவர்களிடமிருந்து அதற்கு மேலே நிலையிலே உள்ளவர்கள் அனைவருமே அறவோர். அவர்களிடம் சிறப்பான அன்பை செலுத்துதல் வாத்சல்யம் என்னும் அங்கம் என்று நமக்கு புருஷார்த்த சித்தி உபய நூலிலே கூறப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்போ அந்த வாத்சல்யம் என்பதற்கு ஒரு சின்ன விளக்கம் என்ற நூல்கள், உரை நூல்களில் கொடுக்கப்படுதுன்னா, மும்மணிகளை கைக்கொள்ளும் முனிவர், ஆரியகை, ஸ்ராவகர், ஸ்ராவகி ஆகியோரை தூய பரிணாமத்துடன் நேசிப்பது. மனதிலே மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்று நமக்கு குறளாசிரியர் தேவர் பெருமான் கூறுவார். அந்த தூய மனதிலே எந்த விதமான மாசும் இல்லாமல் மும்மணிகளோடு நடந்து கொள்கின்ற முனிவர், ஆரியகை, அவர்களுக்கு அந்த நிலையிலே இருக்கிறவர்கள், ஸ்ராவகர், ஸ்ராவகி. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அது நான்காவது குணஸ்தானத்திலே இருந்து இருப்பவர்கள் எல்லோருமே நற்காட்சி உடையவர்கள். அவர்கள் ஸ்ராவகர், ஸ்ராவகி என்று நாம் கூறுகிறோம். அதற்கு கீழே இருப்பவர்களை நம்ம அவ்வாறு சொல்லக்கூடாது. அவர் ஜைனராக பிறந்துட்டாலே அவர் ஸ்ராவகரானா அது வந்து நம்ம இந்த அனுயோகத்தின்படி அது அப்படியெல்லாம் ஆகமத்தில் கொடுக்கப்படலை. எப்போது அவர் நற்காட்சி உடையவராக ஆகிறாரோ அப்போதுதான் அவர் ஸ்ராவகர், ஸ்ராவகி. அவர்களுக்கு கபட எண்ணம் இல்லாமல், மனசில் எதுவும் எதிர்பார்ப்போ அல்லது இதை செய்தால் அது கிடைக்கும் அப்படின்றதோ அல்லது வஞ்சக எண்ணத்தோடு நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி இவங்களை வழிமாற்றி விட்டுருவோம், நல்லபடியாக கூட பேசி வாத்சல்யமாக பேசி நெருங்கி பேசி அவருடைய பாதையை மாற்றிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கபட எண்ணமெல்லாம் இல்லாமல் பகுதிக்கு ஏற்ப, பகுதி அல்ல தகுதி, அந்த இடம் எழுத்துப்பிழை, தகுதிக்கு ஏற்ப வணங்குவது. இப்போ எல்லோரையும் ஒரே மாதிரி நம்ம செய்ய போகிறதில்லை. முனிவர் இருக்காங்க, ஆரியகர் இருக்காங்க, ஸ்ராவர் ஸ்ராவி இருக்காங்க. அவங்க எல்லோருமே நம்ம வணங்குறோம், அவங்கள பாராட்டுறோம், ஸ்ராவக ஸ்ராவிகளை பாராட்டுகிறோம். கைகூபி வரவேற்பது, குணங்களை புகழ்வது, உயர்ந்த இருக்கையில் அமரச் செய்து கீழ்ப்படிவது.
இந்த மாதிரியான செயல்களைத்தான் வாத்சல்யம் என்று சொல்கிறோம். கபட எண்ணம், ஏதாவது வஞ்சக எண்ணமே இல்லாமல் அந்த அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப, முனிவர்னா அவருக்கு உணவு கொடுக்கும்போது என்ன முறையோ அதை செய்யணும், ஆரிகைன்னா அவங்களுக்கு என்ன முறையோ அதை செய்யணும், ஸ்ராவகர் ஸ்ராவகின்னா அவங்களுக்கு அதே போல் நம்ம அவங்கள வணங்குவதற்கும் முனிவர்களுக்கு என்ன நம்ம நமஸ்காரம் நம்ம வந்து இது சொல்லலாம் இல்லையா? அதே போல் ஆரியகை என்று சொல்லும் பொழுது அவங்களுக்கு எப்படி நம்ம வந்தாமின்னு சொல்கிறோம். ஸ்ராவகர் ஸ்ராவகிலாம் நற்காட்சி சொல்லலாம், ஜெய் ஜினேந்திரா சொல்லலாம், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்லலாம். அவர்களை வணங்குவது, பாராட்டுவது, அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பாராட்டு, கைகூப்பி வரவேற்பது, காலில் விழுந்து வரவேற்ப முனிவராக இருந்தால். அதே போல் குணங்களை புகழ்வது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த குணங்களை சற்று புகழ்ந்து கொள்வது, அதன் பிறகு உயர்ந்த இருக்கையில் அமரச் செய்து கீழ்ப்படிவது. எழுத்துப்பிழை இருக்குது, கொஞ்சம் மன்னிச்சுங்க. உயர்ந்த இடம், உயர்ந்த இருக்கையிலே அமரச் செய்து அவர்களுக்கு கீழ்ப்படிவது. இந்த மாதிரி விஷயங்களைத்தான் வாத்சல்யம், வத்சல்யம் அல்லது வாத்சல்யம் என்று கூறுகிறோம், வத்சலத்துவம் என்று கூறுகிறோம். அதே போல் நேரம் காலத்துக்கு ஏற்றவாறு ஆகாரம் அளிப்பது, பருகத் தருவது, தேவையானவற்றை செய்வது. நேரம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஆகாரம் கொடுக்கணும். வெயில் காலம் இருக்குது, மழைக்காலம் இருக்குது. நம்ம சாதுர் மாதத்தில் இருக்கும்போது ஒரு வகையான உணவை நம்ம கொடுப்பாங்க. அது மழைக்காலமாக இருக்கும், குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சியான காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப குளிர்ச்சியான பொருளை கொடுத்து அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். அதே போல் வெயில் நாளில் ரொம்ப உஷ்ணத்தை தரக்கூடிய உணவுப் பொருள்களை கொடுத்தால் அதுவும் அவங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காமல் போகும். அவர்களுக்கு உணவுக்கு அந்த உணவும் எந்த காலத்துக்கு ஏற்ற உணவு, அந்த மாதிரியான உணவு அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு. அதுக்காக நம்ம எல்லாத்தையும் கொடுக்க முடியாது, நம்ம சாப்பிட்ற மாதிரி. அவங்க என்ன உணவை உண்ணுவார்கள், எதையெல்லாம் அவர்கள் தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அந்த நேரம் காலத்துக்கு ஏற்றவாறு ஆகாரம் அளித்தல், பருகத் தருவது அவர்களுக்கான அந்த. அப்போ உணவு ஏற்றுக்கொள்ளும் போதே முனிவர்கள் அவர்கள் பழரசமாக எதாக இருந்தாலும் அப்போவே குடிச்சிருவாங்க, பருக தருவது. ஆனால் ஸ்ராவகர் ஸ்ராவகிலாம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தர நேரத்தில் ஒருவேளை உணவு எடுத்துக்கொண்டால் மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு பானமானது பருகுவார்கள். அந்த மாதிரி இருக்கும்போது அது தருவது, தேவையானவற்றை செய்வது, அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து. அதே போல் தசலட்சண நெறி, ஆகமம், ஜினபிம்பம், ஜின ஆலயம் இவற்றின் மீது பற்று வைப்பது போன்ற சுபராகம் கொள்வது. சுபராகம் என்று சொன்னால் அது புண்ணியத்துக்கு காரணமான செயல்கள், அந்த விருப்பம் ராகம். அசுபராகம் என்று சொன்னால் வெறுப்பு அல்லது பாவத்துக்கு காரியமான விஷயங்களிலே ஆர்வத்தை செலுத்துவது. ராகம் என்றால் விருப்பம், ஆர்வம், இது சுபராகம். தசலட்சணம் என்பது ஆகமத்திலே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஒரு பருவம். மற்ற ஆஸ்டானிகம் போன்ற மற்ற பருவங்கள் எல்லாம் பின்னாடி வந்தது தான். ஆனால் அந்த தசலட்சண என்ற அந்த பருவமானது ஆகமத்திலே கூறப்பட்டிருப்பதாக நமக்கு நூல்கள் கூறுகின்றன. அதனால் அந்த விஷயத்தை இதில் வலியுறுத்தி சொல்கிறார்கள். இவற்றின் மீது ஆர்வம் கொள்வது, பற்று வைப்பது. அதே போல் மித்யா திருஷ்டிகள் உள்ளவர்களை வெறுக்காமல் அது அவர்களின் வினையின் அஞ்ஞானம் என்று உணர்ந்து நடுநிலையோடு இருப்பது. நம்ம சாமாஜிக பாடம் படிக்கும்போது பார்க்குறோம், சத்வேஷு மைத்ரிம் குணேஷு பிரமோதம் என்று நம்ம பார்க்குறோம். சமதாபாவத்தோடு இருக்கணும் அவங்ககிட்டலாம். அந்த மாதிரியான ஒரு நிலைமையிலே நாம் இருப்பது. யாரையும் கீழானவர்களாக நினைக்கக்கூடாது. அவன் மித்யா திருஷ்டியில் இருக்கான், அவனுக்கு வரக்கூடிய பாவத்தை அவன் அனுபவித்துக் கொள்வான். ஆனால் அதற்காக அவனை வெறுக்கிறது, அவனுக்கு எப்போ லப்தி கிடைக்குதோ அப்போ தான் அந்த மித்யா திருஷ்டியிலேருந்து அவன் வெளியே வர முடியும். அந்தந்த உயிர் சம்மந்தப்பட்டது அது. ஒரு உயிர் இன்னொரு உயிருக்கு எதையும் செய்ய முடியாதுன்னு நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துட்டோம். அந்தந்த உயிர் அந்தந்த உயிரினுடைய மேம்பாட்டுக்கு அதுவே தான் உழைத்து கொள்ள வேண்டும், தானே தான் செய்து கொள்ள வேண்டும். குருவனுடைய இது கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்டன் எக்ஸ்டென்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அந்த லப்தி அவர்கள் மனதில் இருந்தால்தான் அந்த குரு போதனை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளும். அந்த அந்த உயிரானது, அந்த ஆன்மாவானது ஏற்றுக்கொள்ளும். இல்லைன்னா அதை கூட ஏற்றுக்காது. அப்போ அவர்களாலே முடியாததை சாதாரண ஸ்ராவரோ மற்றவரோ நம்மளை போன்றவர்களோ செய்ய முடியுமானா முடியாது. அதனால் அவங்களை வெறுத்தல் தவறு. வெறுத்தா நமக்கு தான் வினை கட்டும். அத்தியவசாயம் என்று நமக்கு குந்தகுந்தர் இதெல்லாம் குறிப்பிடுவார். சமயசாரத்தில் பார்த்தா நமக்கு தெரியும், அது ரொம்ப விரிவாக போகும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்முடைய ஆன்மாவுக்கு தேவையானதை நாம் செய்கிறோம். வித்யாதிஷ்டியில் உள்ளவர்கள் அது தர்ம தியானத்திலையும் இது அடக்கம். ஐயோ இந்த ஜீவன்லாம் எப்போ தான் வந்து நல்ல கதிக்கு வருமோ என்று சொல்லக்கூடிய அந்த அபாய விஷயம் என்கின்ற தர்ம தியானத்திலையும் இது அடங்கும். அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் நினைப்பது, செய்வது, இதுதான் வத்சலத்துவம் என்று சொல்கின்ற வாத்சல்யம். இதற்கு ஒரு வரலாற்று கதையினை நமக்கு அருங்கலச்சிப்பு நூலிலே, உரை நூல்களிலே ஆச்சாரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். விஷ்ணு முனிவருடைய கதையாக அவந்தி நாடு என்ற அந்த நாட்டிலே உஜ்ஜயினி நகரம், அதனுடைய அரசனாக இருப்பவன் ஸ்ரீ விஜயன். அந்த ஸ்ரீ விஜயனிடம் 4 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். பலி, பிரகஸ்பதி, பிரகலாதன், நமுச்சி அப்படின்ற 4 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இந்த பலின்றவர் தான் அவங்களுக்கெல்லாம் தலைவர் போன்றவர், மூத்த அமைச்சராக இருப்பவர். அவர் சொல்கிறத மற்றவங்களும் கேட்பாங்க. இப்போ அந்த நாட்டுக்கு அகமனாச்சாரியார் என்பவர் 700 முனிவர்களுடன் வருகிறார். அவங்களுடைய சங்கம் அங்கே வருது. பொதுவாகவே இந்த 4 அமைச்சர், அரசன் வந்து சமண முனிவர்கள் மீது மிகவும் பற்று கொண்டவன். ஆனால் அந்த அமைச்சர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அவங்க அந்த சமண முனிவர்களை வந்து அவ்வளோவா பிடிப்பது கிடையாது. அவங்கெல்லாம் பிடிக்கிறது இல்லை. இருந்தாலும் அது அரசனுக்கு கட்டுப்பட்டு அவங்க இருக்கிறாங்க.
அரசர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி சங்கம் வந்துருக்குது அப்படின்றதுக்காக அங்கேருந்து வராங்க. அப்போ அகமணாச்சாரியார் என்ன சொல்கிறார், அந்த முனி சங்கத்தில் இருக்கின்ற அத்தனை முனிவர்கள்கிட்டையும், இப்போ ராஜா வரும்போது ஏதாவது கேள்வி கேட்போம், பேசுவோம், நம்ம அந்த கூட வர்ற அமைச்சர்கள் எல்லாம் கொஞ்சம் வில்லங்கமான ஆளுங்கன்றது சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்கிற பதிலை அவங்க வேறு மாதிரி திருச்சி அரசரிடம் சொல்லிவிடுவார்கள். அதனால் நமக்கு பிரச்சனை வரும், சங்கத்துக்கு பிரச்சனை வரும். அரசர் அது தவறாக புரிந்து கொண்டால் அவங்க சொன்னதை ஏற்றுக்கிட்டால் பிரச்சனை வரும். அதனால் அவர் வந்து வணங்கும் போது நம்ம மௌன விரதம் என்று சொல்லி எல்லோரும் மௌனமாக இருந்து விடுவோம். மௌனமாக இருந்துட்டால் அது மௌன விரதம்னு அவங்களே நினச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு ஏற்கனவே. இப்போ அதுபோல் இந்த முனிவர்கள் அனைவருமே மௌனமாக இருக்கிறாங்க. அரசன் வந்தார், இவங்க மௌன விரதம் என்று நினைத்து அவர் வணங்கிட்டு அவர்கள் திரும்பி போகிறாங்க. அப்போ அந்த பலி முதலிய அந்த அமைச்சர்கள் பலி என்ன சொல்கிறான்னா, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லணுமே, அப்போ நம்மளுடைய அறியாமை வெளிப்பட்டு விடுமேன்னு அரசருக்கெல்லாம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிருக்குது. அதை சொன்னோம்னா தப்பாக சொல்லிட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோடு இவங்க கள்ள மௌனமாக இருக்கிறார்கள். அவங்க ஒன்றும் இதில் கிடையாது, மௌன விரதமெல்லாம் கிடையாது என்று அதுக்கும் ஒரு காரணத்தை அந்த முனிவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். இருந்தாலும் அவர் அரசர் வந்து என்ன பண்ண, சரி பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, நான் வந்தால் கூப்பிட்டா தரிசித்தேன் நான் போக போகிறேன் அப்படின்ட்டு அவர் முன்னாடியே அவருடைய வாகனத்தில் போயிடுறார். அப்போது அந்த சங்கத்திலிருந்து சுருதசாகரர் என்ற ஒரு முனிவர் அவர் ஆகாரத்துக்காக அந்த நகரத்துக்குள்ளே சென்று ஆகாரத்தை முடித்துக்கொண்டு எதிரில் வரார். அரசர் போயிட்டார், அந்த அமைச்சர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. அப்போ எதிரில் வரார் இவர். இந்த 4 அமைச்சர்களும் அவரை கேலி செய்கிறார்கள். பத்தியப்பா எப்படி இருக்குது பத்தியா வயிறு, பத்தியா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வர்றாரு, இவங்கெல்லாம் வந்து ஒரு பற்றை விட்டுட்டவங்களாம், இவங்கெல்லாம் வந்து முனிவர், இவங்க ஆசை எதுவும் இல்லைன்னு இவங்க பாட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க, பாரு எப்படி இருக்கிறார் பாரு அப்படின்ற மாதிரியான அவர் உருவ கேலி என்று சொல்வார்கள் இல்லையா, அதையும் செய்து அவரை பற்றி ஏளனமாக பேசுகிறார்கள். அப்போது சுருதசாகரர் என்ன பண்ணுறாரு, என்ன என்னை பற்றி ஏளனமாக பேசுகிறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்கிறேன் என்று சொல்கிறார். அவ்வாறு சொல்லிட்ட பிறகு அவங்க கேள்வி கேட்குறாங்க, இவர் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறார். சியாத்வாத முறையிலே நம்ம தான் தெரியும் இல்லையா, எதை ஏற்பது எதை விடுவது என்பதில் எல்லாத்தையும் தான் ஏற்பது, எது தவறோ அதையும் சுட்டி காட்டுவது என்று சொல்லக்கூடிய அந்த சப்தபங்கி என்கின்ற சியாத்வாத முறையிலே அவர் வாதாடியதால் அவங்களுக்கு இவர் எதிர்த்து மறுபடியும் கேள்வி கேட்க முடியல, அவர்களுடைய முயற்சியிலே தோல்வி அடைஞ்சு விடுகிறார்கள். கேட்டது எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சி போச்சு.
அவங்கள மறுக்க முடியல. அவர் அப்படியே வர்றார். வந்த உடனே அவர் ஆச்சாரியர்கிட்ட, அகமணாச்சாரியர்கிட்ட இதை சொல்கிறார், இந்த மாதிரி நடந்துச்சுன்ட்டு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நான் தான் யார்கிட்டையும் வீண் விவாதம் பண்ணக்கூடாது, மௌனமாக இருக்க வேண்டும்னு நான் ஏற்கனவே கட்டளையிட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் அதை மீறிட்டீங்க. இன்றைக்கி என்ன செய்யணும், நீங்கள் போயிட்டு அந்த நடு வழியில் இன்று இரவு காயோத்சர்க்கமாக நின்று தியானம் செய்ய வேண்டும். நின்ற நிலையிலே அப்படியே நின்னபடி காயோத்சர்க்கம் அந்த நிலையிலே தியானம் செய்ய வேண்டும். இதுதான் உங்களுக்கு பிராயச்சித்தம். பிராயச்சித்தம் ஆச்சாரியர் கொடுப்பார். தவறு ஒன்று செய்துட்டு அது பிராயச்சித்தம். இப்போ அந்த மாதிரி நிற்கும்போது இந்த தகவல் அந்த அமைச்சர்களுக்கு கிடைக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, இரவு நேரம் நம்மளை வாதத்திலே வென்றுவிட்ட அந்த முனிவர் அங்கே வந்திருக்கிறாரு, நம்ம என்ன செய்யணும், அவரை நம்முடைய வாளால் துண்டித்து அனுப்பிவிடுவோம் என்று மேலுலகத்துக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு அவங்க வாளை தூக்கி கொண்டு அவரை சூழ்ந்து நிற்கிறார்கள். 4 அமைச்சர்களும், பலி முதலிய 4 அமைச்சர்களும். அப்போ என்ன செய்து, அந்த நகரத்தினுடைய தேவதையானது வித்யாதர தேவதை அதை கவனிக்கிறது. முனிவரை வந்து அவங்க வெட்ட போகிறாங்கன்னு தெரிஞ்சு அந்த ஓங்கன கை இறங்க முடியாமல் அப்படியே பண்ணிடுது. அவன் கை ஓங்கன கை ஓங்கினபடியே நின்று போச்சு. அதுலேயும் இவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாகி போச்சு. இப்படியே நின்று விட்டதை மக்கள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு யாரோ ஒருத்தர் 2 பேரும் இருட்டாக இருந்தாலும் அந்த பக்கம் வந்தவங்க பார்த்துட்டு இதை போய் அரசரிடம் சொல்லிவிடுகிறார்கள். காலையில் புலர்ந்த உடனே பார்த்தா அப்படியே நிற்கிறாங்க. அதன் பிறகு இவர் வந்து சுருதசாகரர் சங்கத்துக்கு வந்துடுறாரு. அவங்க மறுபடியும் அவங்களுடைய கையெல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு அவங்க வெட்கி தலை குனிந்து நின்று விடுகிறார்கள். இதை போய் அரசர்கிட்ட சொன்ன உடனே அரசருக்கு மகா கோபம் வந்து விட்டது. நான் வந்து முனிவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்துட்டு வரேன், நீங்கள் வந்து நேற்று கோல் சொல்லிட்டு பழியெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி போய் ஒரு முனிவரை வெட்டுவதற்கு போயிருக்கீங்க 4 பேருமா, நீங்கள் உங்கள் அமைச்சரையெல்லாம் நான் உங்களை நீக்கம் செய்து விடுகிறேன், நீங்கள் நாடு கடத்தி விடுகிறேன், உங்களை வெளியே போங்க நாட்டை விட்டு என்று சொல்லி அவர்கள் 4 பேரையும் நாடு கடத்தி விடுகிறார். அவங்களும் அறிவாளிகள் தான். ஏதோ ஒரு வகையில் அறிவு என்பதை பற்றி நம்ம பார்க்குறோம். மதிஞானம் வரும்போது அதை பார்ப்போம். 2 திசை இருக்குது அறிவுக்கு. நல்லறிவு ஒன்று இருக்குது, தீயறிவு ஒன்று இருக்குது. அறிவாளிகளாக இருந்தால் எல்லாமே நல்லது செய்வாங்கன்னு அர்த்தம் இல்லை. அப்போ அந்த மாதிரியான அறிவாளிகள் தான் அவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய குருஜாங்கால நாட்டினுடைய அஸ்தினாபுர மன்னன் பத்மராஜன் ஒருத்தர், அவர்கிட்ட போய் அவர்களுக்கு என்ன, நாங்கள் எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க, ஆட்சி அதிகாரத்திலே இதெல்லாம் பயிற்சி எடுத்திருக்கோம், எங்கே வேலை செஞ்சோம், ஏன் நீக்கினாங்கன்னெலாம் சொல்லாமல் அவர்களிடம் சொல்கிற பார்த்தா இவங்களுடைய அறிவு தன்மையெல்லாம் பார்த்துட்டு அந்த அரசர் சார் ரைட்டு, நீங்களும் அமைச்சரவையிலே இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்போது அந்த மன்னனுக்கு தீராத பகைவன் ஒருத்தன் இருக்கான், கும்பபுரம் சிம்மபாலன் என்பவன். அவன் அவ்வப்போது அந்த நாட்டுக்கு உள்ளே ஓடிந்து ஓடிந்து தன்னுடைய படைகளை செலுத்தி ஏதாவது சேதத்தை ஏற்படுத்தி விட்டு ஓடிவிடுவான். அந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனை செய்துக்கிட்டே இருந்தான். அதனால் அவரை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது பலி என்ன சொல்கிறான், நான் அவனை வென்று வருகிறேன் என்று சொல்லி நேராக போயிட்டு அந்த பலியை வென்று சிறை செய்து அவனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறான். அரசர்கிட்ட கூப்பிட்டு வந்துடுறான். அவருக்கு மகிழ்ச்சி ஆகிப்போச்சு அரசருக்கு. ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துருந்தவனும் ஜெயிலில் அவனை போட்டுட்டு உடனே பலியிடம் என்ன சொல்கிறார், நீங்கள் ஒரு பெரிய செயலை எனக்கு நல்ல உபகாரம் செய்து விட்டீர்கள், நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வரம் கேளுங்கள் என்று சொல்கிறார். அப்போ இவர் இப்போ தேவையில்லைங்க, எனக்கு தேவைப்படும் போது நான் என்ன கேட்குறேனோ அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அவர் ஒத்துக்கிறார். இப்படி இருந்துட்டு இருந்த நாளில் அகமனாச்சாரியார் தன்னுடைய சங்கத்தோடு அஸ்தினாபுரத்துக்கு வருகிறார். இவங்க இருக்கிற நாட்டுக்கு வர்றார். அப்போ உடனே பலி இவங்களை பழி வாங்குவதற்கு இதுதான் சரியான தருணம் என்று சொல்லி அரசரிடம் போய், அரசரே, இந்த முழு நாட்டினுடைய நிர்வாகத்தையும் 7 நாட்களுக்கு நாங்கள் நடத்த வேண்டும், அதற்கு நீங்கள் எங்களுக்கு வரமாக கேட்டீங்க இல்லையா, வரம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அரசர் என்ன சொல்ல நினைக்கிறாரு, சரி 7 நாட்களுக்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க, 7வது நாள் 7 நாளைக்கு இருந்துட்டு போகிறாங்கன்ற மாதிரி லைட்டாக எடுத்துக்கிட்டு, சரி நீங்கள் அப்படி தான் வச்சிங்க, நீங்களே மன்னர், முழு அதிகாரமும் உங்களுக்கு தான், நான் எதுலேயும் தலையிட மாட்டேன், 7 நாட்களுக்கு நீங்களே. இது இந்த மாதிரி ஒன்று வரம் வாங்கிட்ட உடனே இவர்களை பழி வாங்குவதற்காக அவங்க இருக்கிற இடத்தை சுற்றி வேலியை போட்டுட்டு உள்ள விலங்குகள் இவனை கடித்து தின்றது இந்த மாதிரி இருக்கக்கூடிய விலங்குகளை எல்லாம் அந்த வேலிக்குள்ளே தள்ளி நரமேத யாகம் என்ற அந்த யாகத்தை செய்கிறார். நரன மனிதர்களை அழிக்கின்ற யாகம் அதை செய்ய ஆரம்பித்து விடுகிறார். அரசருக்கு இந்த தகவல் போனாலும் கூட அவர் என்ன, 7 நாளைக்கு நம்ம அரசு உரிமையை கொடுத்துட்டோம், நம்ம எதிலையும் தலையிட முடியாதுன்னு அவர் கொடுத்த வாக்குக்காக அவர் கம்முன்னு இருக்கார். இந்த நேரத்திலே இந்த விஷயம் வெளியே தெரிஞ்ச உடனே புஷ்பதந்தன் என்ற ஒரு வித்யாதரன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அந்த வெள்ளியமலையில் இருக்கக்கூடியவர்கள், விஜயார்த்த மலையில் இருக்கக்கூடியவர்கள் விமானத்தில் போவாங்க வருவாங்க, சில வித்தைகளை கற்று வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய புஷ்பதந்தன் என்ற ஒரு வித்யாதரன், அவருடைய குரு அங்கே, அவர் பேரும் சுருதசாகரர் என்று இருக்கு. மிதிலாபுரி பர்வத குகையில் அவர் வந்து தவம் செய்து கொண்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நடக்குதுங்க, என்ன இந்த மாதிரி அநியாயம் நடக்குது, இதை கேட்கறதுக்கு யாரும் ஆளே இல்லையா, அரசர் இப்படி சொல்லிட்டாரு, தடுக்க முடியலையா அப்படின்னு. அப்போ அந்த சுருதசாகரர் தன்னுடைய அவதி ஞானத்தை பயன்படுத்தி அப்போ யோசனை பண்ணும்போது, அங்கு தொலைவிலே ஒரு மலையில் விஷ்ணு முனிவர் என்ற ஒரு முனிவரானவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு விக்ரியா சக்தி இருக்கிறது. விக்ரியா சக்தினா தன்னுடைய உடலை சின்னதாக்கிக்கலாம், பெருசாக்கிக்கலாம், வேண்டிய உருவத்தை எடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சக்தி விக்ரியா சக்தி. அந்த விக்ரியா சக்தி இருக்கிறது. அவர்களிடம் போய் சொல்லுங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க, என்னென்ன செய்யணும்னு சொன்னால் அதன்படி அவரால் செய்ய முடியும் போங்கன்ற. அப்போ விஷ்ணு முனிவரிடம் வந்து புஷ்பதந்தன் சொல்லுகிறார். விஷ்ணு முனிவருக்கு அது தெரியல. இல்லையே, அந்த மாதிரி சக்தி என்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியலையே. இல்லைங்க, சுருதசாகரர் அவதி ஞானமுடையவர், அவர் சொல்லியிருக்கார் உங்களுக்கு வந்து அந்த விக்ரியா சக்தி இருக்குதுன்னு. அப்படியா நினச்சிட்டு இவர் அந்த கையை நீட்டுறாரு. அந்த தூரமாக இருக்கின்ற அந்த பெரிய உச்சியை தொட வேண்டும் என்று நீட்டும்போது கை நீண்டு போய் அந்த உச்சியை தொடுகிறது. அப்போ தான் அவருக்கே தெரியுது, ஆமாம், விக்ரியா சக்தி நம்முடைய தவத்தின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்புறம் என்ன விஷயம்னா இந்த மாதிரி விஷயத்தை சொல்கிறார். சரி, அப்போ என்ன செய்யலாம்? இவர் வாமன உருவம். வாமன உருவம் என்று சொன்னால் மிகச்சிறிய உருவம் என்று தெரியும் உங்களுக்கு. சிறிய ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு அங்கே அந்த சபையிலே போய் இவர் பலவிதமான சமண அறத்தை எடுத்து உரைக்கிறார். கேள்வி அவங்களுக்கு சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்கிறார். பல அதிசயங்களை அவர் நிகழ்த்தி காட்டுகிறார். அப்போ அந்த மன்னன் என்ன சொல்கிறான், பத்மநாபன், அப்போ உங்களுக்கு வந்து நான் ஏதாவது செய்யணும், நீங்கள் என்ன வேணும் கேளுங்க அப்படின்றார். அவர் வழக்கம் போல் இந்த வாமனருடைய கதையில் வருவது இதுதான், அந்த வாமன கதையாகவும் இருக்கலாம். எனக்கு வந்து 2 அடி இடம் வேணும், என்னுடைய காலடியில் 2 அடி இடம் எனக்கு கொடுக்கணும்னு கேட்குறேன். அது என்ன பெரிய விஷயம், நீங்கள் எடுத்துக்குங்கன்னு சொல்லிடுறார் அரசர். அவர் அரசர் ஆகிட்டார். அந்த 7 நாள் முடிஞ்சிடுச்சு, அரசர் ஆகிட்டார். அப்போ அந்த இடத்துல அந்த பலி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்டையும் அதை சொல்கிறேன், இவர் ஏதோ சும்மா தானே கேட்குறாரு அப்படின்னு அவங்களும் கம்முன்னு விட்டுட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவர் என்ன செய்கிறார், அந்த ஒரு காலால் அந்த அந்த நாடு முழுவதையும் அளந்து விடுகிறார். என் காலை பாருங்கள், இது கீழே தான் உங்கள் நாடெல்லாம் இருக்குது, இந்த அளவு எனக்கு சரியாக போச்சு, இன்னொரு கால் வைக்க இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் புரிஞ்சுக்கிறார், அரசர் புரிஞ்சுக்கிறார். ஓஹோ, அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, என்ன விஷயம் சொல்லுங்கள், வேறு எதுவும் இங்கே நிலம் கிடையாதே, எங்ககிட்ட இருக்கிற நாடு அவ்வளோதானே இருக்குது, இன்னொரு நாடு என்னால் கொடுக்க முடியல, நீங்கள் வேறு ஏதாவது சொல்லுங்கள் எனக்கு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இந்த முனிவர்கள் எல்லாம் இந்த மாதிரி நரமேத யாகத்தை தொடங்கி இந்த பலியை போன்றவர்களெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் விடுவித்து நல்லபடியாக அனுப்பி வைக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அப்போ தான் அந்த அரசருக்கு அந்த விஷயம் புரிய வருது, முழு விஷயமும். அப்படியா, இப்படி நடந்து போச்சா, எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அந்த முனிவர்களை எல்லாம் இவர்கள் விடுவித்து அவர்கள் எங்கு செல்கிறார்களோ அங்கு அனுப்பி வைக்கிறார்கள் என்று இந்த கதையிலே வருகிறது. அவர் செய்தது வாத்சல்யம், அதாவது முனிவர்களுக்கு தேவையான அன்போடு நேசத்தோடு அவர் என்ன செய்ய வேண்டுமோ அவரால் முடிந்த விஷயத்தை அவர் செய்திருக்கிறார் விஷ்ணு முனிவர் என்று இதிலே நமக்கு இந்த கதையிலே வருகிறது. எனவே இந்த வாத்சல்யம் என்ற அந்த அங்கமானது நேசத்தை குறிக்கக்கூடியது, நேசித்தலை குறிக்கக்கூடியது, உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கூட. அதுவும் அறத்துளோர் கண். அதில் ஏற்கனவே அந்த குறட்பாவிலே நமக்கு கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஏற்ற வகையில் அறத்துளோர் கண்டு உவத்தல் சாற்றிய வச்சலத்தின் மாண்பு என்று அந்த 23வது குறள் இவ்வாறு நமக்கு கூறுவதை அதனுடைய பொருளையும் கதையையும் நாம் பார்த்தோம். அடுத்ததாக மார்க்க பிரபாவனை என்ற அங்கம், அதை எவ்வாறு நமக்கு நூல் விளக்குகிறது என்பதனை நாம் தொடர்ந்து பார்க்கலாம் என கூறி இப்பதிவு நிறைவு செய்யலாம். தொடர்ந்து நல்லறம் என்கின்ற இந்த சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவித்து வருகிறீர்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் என்ற அந்த பட்டனை இந்த யூடியூப்லேயே இருக்கும், கீழே அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் என்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை தொட்டால் போதும் சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதுபோல் செய்யவும், தெரிந்தவர்களுக்கு இந்த பதிவுகளை அவர்களுக்கு ஃபார்வேர்ட் செய்து அவர்கள் பார்க்க உதவுமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய் ஜினேந்திரா.